ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. நீங்க யுத்தத்துல போய் ஷஹீதாக்கப்பட்டு மௌத்தானவங்களை, ஷஹீதாக்கப்பட்டவங்களை இவங்க மௌத்தானவங்க தானே என்று நினைச்சு பார்க்க வேணும். அதே ஆயத்துக்கு முன்னால சூரத்துல் பக்கரால வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி என்று வருது. நீங்க யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்டவங்களை மௌத் என்று உங்களோட வாயால சொல்ல வேண்டாம், மௌத்து தானே என்று சொல்ல வேண்டாம். உஹுதுடைய சஹாபாக்கள் விஷயத்துல மௌத்து தானே என்று மனசாலே நினைச்சு பார்க்குவாங்க, மனாலே நினைக்குவாங்க. அவங்க ஹயாத்தோட தான் கபர்ல பல் அஹ்யாஉன், ஹயாத்தோட இருக்கிறாங்க. எப்படி யுர்சகூன், ரிஸ்க் அளிக்கப்படுகிறாங்க. ஃபரிஹீன பிமா ஆத்தாஹுமுல்லாஹ், அல்லாஹ் கொடுத்ததை நினைச்சு சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க. எனவே அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, நமது முழு பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் கல்புள்ள கவலைகளையும் அதே போல நமக்கென்று என்னென்ன பிரச்சனை வர இருக்கிறதோ அந்த அனைத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை செய்தனா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவருடைய பரக்கத்தை கொண்டு பாதுகாப்பாங்க. அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, சுஹதாய் வஸ்ஸாலிஹீன் மின நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாய். சித்தீகீனன்னு சொன்னா சித்தீகீன்கள், உண்மையாளர்கள், அல்லாஹ் உண்மைப்படுத்தினவங்க. உடம்பாலே உண்மைப்படுத்தினாங்க, கல்பாலே உண்மைப்படுத்தினாங்க, ரூஹாலே உண்மைப்படுத்தினாங்க, நப்சாலே உண்மைப்படுத்தினாங்க. நாங்க எல்லாரும் பாவிகள் என்றுதான் இந்த ஜும்மாவை நான் ஆரம்பிச்சேன். ஏன் தெரியுமா? எங்களுக்கு அல்லாஹ் உண்மைப்படுத்த ஏதுமான நிலைமையிலே எங்களோட உடம்பு இருக்கு. எங்களோட நாக்கு, எங்களோட கண், எங்களோட காது, எங்களோட ஆசை, எங்களோட பேச்சு, எங்களோட நடவடிக்கைகள், உள்ளும் புறமும், இன்டர்னல் எக்ஸ்டர்னல், உள்ளால வெளியால அல்லாஹ்வை யாருமே மறக்காமல் உண்மையாகவே நடந்து கொள்வதற்கு தான் சித்தியீன்களுடைய தரஜா என்று சொல்கிறோம். அதற்கு தலைவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. இந்த சித்தியீன்களுக்குள்ள அவ்வளவு சஹாபாக்கள், சுஹதாக்களுக்குள்ள அவ்வளவு முஹாஜிரீன்கள் அன்சாரிகளும் வந்து விட்டாங்க. கடைசி அல்லாஹ் சொல்கிறார் சாலிஹீன். இந்த சாலிஹீன்கள் யார்? மதுஹபுடைய நாலு இமாம்கள், இமாம் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இமாம் மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ ரலியல்லாஹு தஆலா. இந்த நாலு பேரும் இப்ப முழு உலகமும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மதுஹபுடைய இமாம்கள். இந்த நாலு பேரும் இந்த சாலிஹீன்களுக்குள்ள வந்தாங்க.
அதே போல அவங்களுக்கு பின்னால இமாம் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, இப்னு மாஜா, நசாயி, அபூ தாவூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் இந்த 6 கிரந்தங்களோட பின்னால வந்த அவ்வளவு முஹத்திஸீன்கள், ஃபுகஹாக்கள் எல்லாருமே இந்த சாலிஹீன்களுக்குள்ள வந்தாச்சு. அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, அதே போல ஹிஜ்ரி 300க்கு பிறகு வாழ்ந்த பெரும் பெரும் நாதாக்கள், மஷாயிகுமார்கள், ஹிஜ்ரி 100 150 வாழ்ந்த ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நபீசத்துல் மிஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதே போல கரிய செகுத்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மா மேதைகள் எல்லாம் பெரும் பெரும் சாலிஹீன்கள், குதுமார்கள், வலிமார்கள். அந்த வழித்தொடர்ல அந்த சில்சிலாவில் வந்தவர்கள் தான் குதுபுல் அக்தாப் ரோபுல்லா முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் ரலியல்லாஹு தஆலா.